எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கும்பராசி நேயர்களே, கும்ப லக்ன நேயர்களே, அல்லது ராசியோ லக்னமோ ஏதேனும் ஒன்று கும்பமாக அமைந்திருந்தாலும் கூட இந்த பதிவு பொதுவாக பொருந்தி வரும். ராசி கும்பராசியாக இருக்கும்போது நிச்சயம் அதிகப்படியான கவனங்கள் என்பது தேவை. இந்த மாதத்திலே பிப்ரவரி 2024 பிப்ரவரி 1 முதல் 29 வரை எப்படிப்பட்ட பலன்களை கிரகங்கள் தருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோண நிலையிலே அற்புதமாக அமைந்திருக்கக்கூடிய காரணம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை தரும். எப்படிப்பட்ட நிலை என்றாலும் சமாளித்து வெளிவருவதற்கு தெய்வ பக்தி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உண்மை இவை உங்களை உயர்த்தக்கூடிய அமைப்பை தரும். இதற்கு முந்தைய மாதங்கள் உங்களுக்கு தந்த அனுகூல நிலைகளை இந்த மாதம் தருமா என்றால், வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், கும்பம் துன்பம் தவிர்க்க வேண்டும் என்றால், இன்பம் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக இறை வழிபாடை உங்களுடைய கையில எடுக்க வேண்டும். தினந்தோறும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் குறைந்தது இஷ்டி என்று தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும் அந்த நாளிலாவது உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது என்பது பிப்ரவரி மாதம் 2024 மிக சிறப்பாக அமையும். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கும் போது அந்த முக்கிய தினங்களை பற்றி உங்களுக்கு அவ்வப்போது பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மாதத்திலே உங்களுடைய குடும்ப நிலையானாலும் சரி, இல்லை வெளிவட்டார நிலைகள் சூழ்நிலைகளானாலும் சரி, சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். எந்த விதமான மாற்றம் என்றாலும் அதை அனுசரித்து ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பிப்ரவரி மாதத்திலே 12ஆம் இடத்திலே அயன சயன போக ஸ்தானத்திலே 6 ராசிகளை கட்டுப்படுத்தக்கூடிய, 6 மையங்களை கட்டுப்படுத்தக்கூடிய கண்ட்ரோல் சென்டர் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள், சிறு கிரகங்கள் என்று சாதாரணமாக கருதி சொல்லக்கூடியவை பெரும் பணியை செய்துவிடக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. பெரும்பாலும் புதன் சுக்கிரனோடு இணைவது மிகப்பெரிய ஒரு யோகம், மகாலட்சுமி யோகம். சுக்கிரன் செவ்வாயோடு இணைவது அதுவும் அற்புத யோகம்தான். ஆனால் உங்களுடைய ராசியிலே 12ஆம் இடத்துல அமையும் போது ஒன்றோடு ஒன்று கிரக யுத்தத்திலே ஈடுபடக்கூடிய அமைப்பு. யார் எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்திலே இருக்கிறாரோ, சுய ஜாதகத்திலே இதில் ஏதேனும் 2 கிரகம் பாவர்களுடைய பார்வை பெற்றோ இணைவு பெற்றோ அல்லது நீச்சம் பெற்றோ இருந்துவிட்டால் சற்று மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில மீன ராசியில கேது இருக்கிறார் என்றால் கேட்கவே வேண்டாம். மௌனத்தை கடைபிடித்து பணிந்து வளைந்து நெளிந்து கொடுத்து சென்று இந்த காலகட்டத்தை கழிப்பது சிறப்பு. இது 2024 முழுக்க பொருந்தும். பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அரசு சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் சிக்கல் என்றால் அதை இப்போதல்ல அடுத்த மாதம் பார்த்துக் கொள்ளலாம் என்று ஒதுக்கி வைப்பது சரி. இல்லை என்றால் அரசு சார்ந்த விஷயத்தில் ஏதேனும் உங்களுக்கு ஆதரவாக நிலை இருக்குமா என்றால் அந்த அரசு அனுகூலங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, மிகப்பெரிய வாய்ப்பும் இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய பலனிலே குறைவிருந்தால் அது ஏதேனும் ஒரு தடங்களை சந்திக்கக்கூடிய, தடையை சந்திக்கக்கூடிய, மன வருத்தத்தை தரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடலாம். ஆனால் உண்மை, உள்ளன்பு, தெய்வ பக்தியோடு இருக்கும்போது இந்த வாழ்க்கையிலே இதுவரை நீங்கள் யாருக்கும் எந்த பிரச்சனைக்கும் இடம் கொடுக்காமல் இருந்திருந்தீர்கள் என்றால் இந்த நேரத்தில் அரசு உங்களை அரவணைத்து காப்பாற்றக்கூடிய அமைப்பு கூட ஏற்படும். ஆகையினால் சச யோகம் அப்படி ஒரு யோகம். சச யோகத்தை யோகமாக வைத்துக் கொள்வதற்கு சனி பகவான் எதிர்பார்ப்பது உண்மை, உழைப்பு, உள்ளன்பு. இந்த உண்மை, உழைப்பு, உள்ளன்பு இருக்கிறது என்றால் கும்பம் உங்களுக்கு எந்த காலத்திலும் வராது துன்பம். ஆகையினால் அதிலே சற்று கவனத்தோடு இந்த விஷயங்களை பின்பற்றுவது சிறப்பு. அதோடு கூட கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று இருப்பதும் உங்களுக்கு உயர்வை தந்துவிடும். முயற்சிகள் எது செய்தாலும் சற்று தடையை தருகிறது என்று இருந்தாலும் கூட எந்த ஒரு நல்ல விஷயம், முக்கியமான விஷயம் உங்களுக்கு அது சிறப்பானது என்று நினைக்கிறீர்களோ அதை தள்ளி போடாமல் தொடர்ந்து முயற்சி செய்வது நிச்சயமாக அனுகூலங்களை தரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். கும்பராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தில் 26ஆம் தேதி காலை 8:11 AM முதல் பிப்ரவரி 28 இரவு 9 PM வரை சந்திராஷ்டம தினம். 26, 27, 8 இந்த 3 தினங்கள் நீண்ட நெடுந்தூர பயணங்களை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. அப்படி செல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய வழக்கமான பயணங்கள் என்றால் அது சரி. திடீரென்று ஏற்படக்கூடிய திட்டமிடாத பயணங்கள் என்றாலோ அல்லது இந்த நாளிலே பயணங்களை திட்டமிட்டாலும் கூட மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி தருமா என்றால் சற்று யோசித்து செய்ய வேண்டும். ஆனால் இந்த நாளிலும் கூட உங்களுடைய ராசிக்கு சில நேரங்கள் சித்தர்கள் சொல்லக்கூடிய முறையில் பார்க்கும்போது, குறிப்பாக இது தமிழகத்திலே அல்லது தென்னகத்திலே இந்தியாவின் தென்பகுதியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு பட்சி பார்த்து உங்களுக்கு அந்த அரசு பட்சி என்று வரும். அந்த நேரத்தில் ஏதேனும் வேலை செய்வது உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும்.
இந்த காலத்தில் எது சிறந்த நேரம் என்பது பார்த்து செய்வதே உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். தேவையற்ற பிரச்சனையிலிருந்து விலகி இருப்பது மிக மிக முக்கியம். யாருக்கும் கையெழுத்து போடுவது என்பதை நிச்சயமாக, அதாவது உதவிக்காக கையெழுத்தோ, ஜாமீன் கையெழுத்தோ அல்லது உத்தரவாத கையெழுத்து, கேரண்டி கையெழுத்து போட்டீர்கள் என்றால் நிச்சயமாக சிக்கல் தொடரும். உங்களுடைய குடும்ப உறவு அல்லது காதல் உறவு எதுவாக இருந்தாலும் அதற்காக அந்த ரொமான்டிக் சிச்சுவேஷனுக்காக நிச்சயம் ஏதேனும் செலவு செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். திருமணம் சார்ந்த பேச்சு நிச்சயம் கை கொடுக்கும். ஆனால் அதை முடிவு செய்து திருமணம் வரை எடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு மாதம் தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் பாதியிலே சூரியன் சனி பகவானோடு இருப்பார். உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் சூரியனோடு இணைந்திருப்பது என்பது தேவையற்ற குழப்பங்களை அல்லது வீண் கோபங்களை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் திடீரென்று கோபத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு அல்லது ஒரு முடிவு என்பது அந்த அளவிற்கு உங்களுக்கு குடும்ப நிலையானாலும் சரி, வெளிவட்டாரமானாலும் சரி சிக்கலை தரும். ஆகையினால் எந்த டென்ஷன் யாரேனும் உங்களை பேச தூண்டினாலும் அல்லது உங்களுடைய நிலைகளை அசைத்து பார்த்தாலும் சற்று பொறுமை என்பதை உங்களுடைய குணமாக வைத்திருந்தால் நிச்சயம் சிறப்பு என்பது இருக்கும். உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகு என்றாலே ரகலை ரணகலம்தான். பேச்சிலே கவனமாக இருங்கள். திடீரென்று என்னை விட மிஞ்சிவிட முடியுமா என்ற எண்ணத்திலே பேசுவது தவறாக போய் முடியும். அதே சமயத்திலே சிறந்த வழியிலே நல்ல குருவினுடைய ஆலோசனை பெற்று எந்த விதமான பேச்சோ செயலோ இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். தன வருவாய் என்பது இருக்கும். அதே தன வருவாய் என்பது போதாது என்ற நிலைக்கு ஒரு செலவும் வந்து விடுவதற்கான வாய்ப்பும் இருக்கும். இல்லை என்றால் வரக்கூடிய செலவை மனம் அதை ஏற்றுக்கொள்ளாது இருந்தாலும் கூட செலவழிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கும். அதாவது பிடிக்காத விஷயத்திற்கு செலவு செய்யக்கூடிய நிலை இருக்கும். ஆகினால் அதை தவிர்ப்பது நல்லது. சனிக்கிழமைகளிலே ஹனுமன் வழிபாடு செய்வது மிக மிக ஏற்றத்தை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதத்துல முருகன் வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே 6 நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வீட்டிலேயே வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு ஆறுதலை தரும். முதலிலே நான் சொன்னதுபடி எந்த விஷயமானாலும் அவசரப்பட்டு பேசக்கூடாது. திடீரென்று எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த முடிவையும் அறிவித்து விடக்கூடாது.
அரசு சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் வருமா வராதா என்று உங்களுக்கு தெரியும். எப்படியாவது அனுகூலத்தை பறித்துக் கொள்ளலாம் என்ற நிலையிலிருந்து செயல்பட்டு சிக்கலுக்குள் சென்று உழலக்கூடாது. பொறுமையோடு, உண்மையோடு, உன்னன்போடு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாசத்தை கடக்கும் போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற உன்னத பலன்களை தர காத்திருப்பார். ஜென்மச்சனியிலே இருக்கிறீர்கள் என்ற அந்த விஷயத்தை மனதிலே வைத்து சற்று பொறுமை காத்து செல்ல வேண்டும். அடுத்தவரை சற்றென்று அடித்தால் செத்துவிடும் கொசு என்றெல்லாம் நினைத்து செயல்பட்டீர்கள் என்றால் கொசு கடித்து சில நாட்கள் சிக்கலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை தந்துவிடும். மலேரியாவை உண்டாக்கும். அது விட்டு விட்டு ஜுரம் வரும். ஏனென்று தெரிவதற்குள் உடலிலே பல நலம் கெடும். ஆகையினாலே யாரையும் அவமதிக்காது இருக்க வேண்டும். இது சனி பகவான் உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய அல்லது எதிர்பார்க்கக்கூடிய ஜென்மச்சனி எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஜென்மச்சனி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் குரு எல்லா முயற்சிகளுக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில தடை செய்கிறார். இருந்தாலும் கூட அந்த தடைகளின் மூலமாகவே உங்களுக்கு நன்மையும் செய்வார். இந்த தடைகள் எல்லாம் ஒரு லெவல் கிராசிங்கில் ரயில் வண்டி வரும்போது நின்று செல்வது போன்ற தடைகள் தான் உங்களை காப்பாற்றும் உயர்வை நோக்கிய உன்னத வழியை தானே திறந்துவிடும். எனது அன்பு கும்பராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்பராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.